சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் ஸ்படிகலிங்க பஞ்சமுக தீபாராதனை, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் நடைபெறும் ஒவ்வொரு திருவிழாக்களும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். நவராத்திரி திருவிழாவினை முன்னிட்டு இன்று ஸ்படிகலிங்கத்திலான சிவபெருமானுக்கு பஞ்சமுக தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக ஸ்படிகலிங்கத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வரம் இசைக்கு அர்ச்சனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பஞ்சமுக தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு கலசாபிஷேகம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு கலசாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சன்னதி முன்பு கலசங்களை பிரதிஷ்டை செய்து யாக குண்டம் அமைத்து யாக பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்று பூர்ணாகதி சமர்ப்பித்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனையடுத்து மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை சுற்றி வலம் வந்து மூலவர் மற்றும் உற்சவர் சுந்தரராஜ பெருமாள் மற்றும் தாயார்களுக்கு வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் பன்னீர் சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்து மகா கற்பூர ஆராதனை காண்பித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை வழிபட்டனர். மானாமதுரை அருள்மிகு ஸ்ரீ வீர அழகர் பெருமாள் திருக்கோவிலில் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம், ஆராதனைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீர அழகர் பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ராஜகோபுரம் முன்பு தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கும் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமிக்கும் தீர்த்தக்கரை ஸ்ரீ ராக்காயி அம்மனுக்கும் சிறப்பு அலங்காரம் ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமிக்கு துளசி மாலை அணிவித்து தீப தூப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. பின்னர் ஸ்ரீ ராகாயி அம்மனுக்கும் நெய்வேத்தியம் காண்பித்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மனை வழிபட்டனர்.
காஞ்சிபுரம் அன்னை காமாட்சியம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரத்தில் உள்ள சக்தி பீடங்களில் ஒன்றான அன்னை காமாட்சியம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் வலம் வந்து மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் கார்த்தி சாஸ்திரி தலைமையில் அம்பாளுக்கு சிறப்பு தூபதீப ஆராதனை மற்றும் புஷ்பாஞ்சலியும் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்பாளை தரிசனம் செய்தனர். மேலும் விழாவை சிறப்பிக்கும் வண்ணம் குமரேஷ் குழுவினரின் வயலின் கச்சேரி சிறப்பாக நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெற்று சென்றனர். ஓலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய ஏழாம் ஆண்டு நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ துர்க்கையம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் ஏழாம் ஆண்டு நவராத்திரி விழாவினை முன்னிட்டு மூலவர் அம்மன் ஸ்ரீ துர்க்கையம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் கோவில் வளாகத்தில் மிக பிரம்மாண்டமாக வைக்கப்பட்டிருந்த சிலைகளில் கருடாழ்வார், வராகி அம்மன், மாரியம்மன், ஸ்ரீ சாய்பாபா, ஸ்ரீ ராமானுஜர், ராகவேந்திரர் போன்ற சிலைகள் பொதுமக்களை மிகவும் கவர்ந்தது. தொடர்ந்து உற்சவர் மற்றும் ஸ்ரீ முத்தாலம்மன் சிம்ம வாகனத்தில் காட்சியளிக்க மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் துர்க்கையம்மன் அலங்காரத்தில் காட்சியளித்து மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சை பெரிய கோவிலில் நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு மீனாட்சி அலங்காரம், ஏராளமானோர் சுவாமி தரிசனம். தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுரை அருள்மிகு பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டு நவராத்திரி விழா கடந்த மூன்றாம் தேதி சிறப்பாக தொடங்கியது. இதனையடுத்து இரண்டாம் நாளாக ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு மீனாட்சி அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மேலும் நந்தி மண்டபத்தில் தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையம் சார்பில் பரதநாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டு ரசித்தும் சுவாமியை தரிசனமும் செய்தனர். திண்டுக்கல் அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் கோவிலில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொம்மைகளை கொண்டு கொலு, ஏழு வீணைகளை கொண்டு பக்தி இசை நிகழ்ச்சி ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்தனர். இந்தியாவில் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்காக கொண்டாடப்படுவதுதான் நவராத்திரி திருவிழாவாகும். வட மாநிலங்களில் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். தமிழகத்தில் கோவில்கள், வீடுகளில் நவராத்திரியை முன்னிட்டு ஒன்பது நாட்கள் கொலு பொம்மை வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். நவராத்திரியின் சிறப்பு அம்சமாக முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மன் வழிபாடும், அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமி அம்மன் வழிபாடும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி அம்மன் வழிபாடு செய்வது வழக்கம். இந்த நிலையில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பட்டு திண்டுக்கல் அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் அபிராமி அம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு வியாழக்கிழமை முதல் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை கோவில் மண்டபத்தில் நவராத்திரி திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
நவராத்திரியை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு முப்பது மணி அளவில் கோவில் முழுவதும் வண்ண வண்ண நிறங்களில் மின்னொளியில் ஜொலித்தது. மேலும் கோவில் மண்டபத்தில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொம்மைகளைக் கொண்டு கொலு வைக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக கைலாயத்தில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் வீற்றிருப்பதும், பழனிமலையில் சிவலிங்கம் இருப்பதும், சிதம்பரம் நடராஜன், திருவண்ணாமலை பதினோரு வகையான சிவலிங்கம், பெருமாள் அவதாரம், அரை அடி முதல் இரண்டடி உயரம் கொண்ட முப்பதுக்கும் மேற்பட்ட அஷ்டலட்சுமி சிலைகள் ஒரே இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. பரந்தாமன் பள்ளி கொண்டிருப்பது, அபிராமி அந்தாதி பாடிய பக்தருக்கு அபிராமி அம்மன் காட்சியளிப்பது போன்ற அமைப்பும், சிலைகள் அரை அடி உயரம் முதல் ஐந்தடி உயரம் வரை உள்ள சிலைகள் ஆயிரத்துக்கு மேற்பட்டவை கொலுவில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏழு பெண்கள் வீணை கச்சேரி அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. இதில் குறிப்பாக பக்தி பாடல்களை பாடி பக்தர்களை மிகவும் கவர்ந்தனர். கொலுவை காணவும் வீணை பக்தி இசை கச்சேரியை ரசிக்கவும் ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்தனர். இதேபோல ஒவ்வொரு நாளும் பரதநாட்டியம், சொற்பொழிவு, இன்னிசை கச்சேரி, வாய்ப்பாட்டு, அம்பாள் பஜனை போன்ற நிகழ்ச்சிகள் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை நாள்தோறும் நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அபிராமி அம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். பெரிய சேஷ வாகன புறப்பாடு. திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் முதல் நாளான நேற்றிரவு ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமியின் பெரிய சேஷ வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. பெரிய சேஷ வாகன புறப்பாட்டினை முன்னிட்டு கோவிலிலிருந்து உபநாச்சியார்கள் சமேதராக புறப்பட்ட மலையப்ப சுவாமி வாகன மண்டபத்தை அடைந்தார். அங்கு பெரிய சேஷ வாகனத்தில் எழுந்துள்ளிய உற்சவருக்கு சமர்ப்பணம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கிடையே கோவில் மாட வீதிகளில் ஏழுமலையானின் பெரிய சேஷ வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பெரிய சேஷ வாகன புறப்பாட்டை கண்டு வழிபாடு மேற்கொண்டனர். திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவம் இரண்டாம் நாள் காலை சின்னசேஷ வாகன புறப்பாடு காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை. திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் இரண்டாவது நாளான இன்று காலை உற்சவர் மலையப்ப சுவாமியின் சின்னசேஷ வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. புறப்பாட்டை முன்னிட்டு கோவிலிலிருந்து வாகன மண்டபத்தை அடைந்து உற்சவர் மலையப்ப சுவாமி தங்க சின்னசேஷ வாகனத்தில் எழுந்தருளிய நிலையில் தீபதூப நெய்வேத்தியம் சமர்ப்பணம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கிடையே ஏழுமலையானின் சின்னசேஷ வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சின்னசேஷ வாகன புறப்பாட்டை கண்டு வழிபாடு மேற்கொண்டனர். நவராத்திரி மூன்றாம் நாளை முன்னிட்டு அஷ்ட சதபுஜ மகாலட்சுமி துர்கா அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் சதசண்டி மூன்றாம் நாள் யாகம். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் அடுத்து கருவாழக்கரையில் மகா சதாசிவ பீடம் அமைந்துள்ளது. இங்கே பதினெட்டு கைகளுடன் சுமார் பனிரெண்டு அடி உயரத்தில் அஷ்ட சதபுஜ மகாலட்சுமி துர்க்கை அம்மனுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. நவராத்திரியை முன்னிட்டு சன்னதியில் சதசண்டி மகாயாகம் நடைபெற்று வருகிறது. நவராத்திரி மூன்றாம் நாளை முன்னிட்டு அம்மனுக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம், திரவிய பொடி உள்ளிட்ட பதினாறு வகை பொருட்களால் மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது.
தொடர்ந்து சதசண்டி யாகத்தின் மூன்றாம் நாளில் பதிமூன்று ஸ்லோகங்கள் பாராயணம் செய்யப்பட்டு ஹோமம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னூர் கிராமம் குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவில் சாரதா நவராத்திரி விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ பிரகநாயகி அம்மன் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவில் சாரதா நவராத்திரி விழாவினை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பிரகநாயகி அம்மனுக்கு ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி திருமண தடை நீக்கி அருள்பவள். இவள் குழந்தை வரம் கிடைக்கவும் கண் சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கவும் செய்வாள். நவராத்திரி சமயத்தில் வந்தவள் என்பதால் நவராத்திரி உற்சவம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியாக காட்சியளித்து ஸ்ரீ பிரகநாயகி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கொலுவில் வைக்கப்பட்ட உற்சவர்களுக்கு மகா தீபாராதனை, கும்ப தீபம், நட்சத்திர தீபம், பல்வேறு சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார். தொடர்ந்து சாரதா நவராத்திரி விழாவில் ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ சௌபாக்கிய லட்சுமி அலங்காரத்தில் ஸ்ரீ பிரகநாயகி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் மூன்றாவது வார சனிக்கிழமையான இன்று ஏராளமான பக்தர்கள் மலையேறி தரிசனம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் திருவண்ணாமலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி தரிசனம் செய்தனர். தமிழகத்தின் தென் திருப்பதி என்று அழைக்கக்கூடிய மலைக்கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள திருவண்ணாமலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் வருடா வருடம் புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கானோர் சுவாமி தரிசனம் செய்வர். இந்த நிலையில் புரட்டாசி மாதம் நான்காம் வாரத்தின் மூன்றாம் வார சனிக்கிழமையான இன்று அதிகாலை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆந்திர மாநிலம் திருப்பதி கோவிலுக்கு செல்ல முடியாத பக்தர்கள், அங்கு காணிக்கைகளை வழங்க முடியாதவர்கள் இக்கோவிலுக்கு வந்து தரிசனம் புரிந்து ஆடு மாடுகள், விவசாய பொருட்கள், தானிய பொருட்கள் போன்றவற்றை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு காணிக்கையாக வழங்குவார்கள். இதனால் நாட்டு மக்களின் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். இதில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வருவார்கள் என்பதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிறப்பு பேருந்து வசதிகள், மருத்துவ வசதிகள், குடிநீர் வசதிகள், கழிப்பிட வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் வருகை அதிகரிப்பால் ஐநூறுக்கு மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டும் ஐம்பதுக்கு மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் மூலமாக பக்தர்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர்.
நாமக்கல் அருகே மேட்டுப்பட்டியில் உள்ள பட்டாபிராமர் ஆலயத்தில் புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை ஏராளமான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் ஏ மேட்டுப்பட்டியில் சீதாதேவி சமேத பட்டாபிராமர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமை தினத்தினை முன்னிட்டு இன்று மூலவர் ஸ்ரீ பட்டாபிராமர் அவர் மடியில் அமர்ந்தவாறு சீதாதேவி, ஸ்ரீ லக்ஷ்மணர் மற்றும் கோவில் முன்பு அமைந்துள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர், கருடாழ்வார் தெய்வங்களுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் என வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பட்டாபிராமரையும் சீதாதேவி, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயரின் தரிசனம் பெற்று சென்றனர். நாமக்கல் அடுத்த ஆரியூர் நந்தகோபாலகிருஷ்ணன் ஆலயத்தில் புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை திருமஞ்சனம். நாமக்கல்லை அடுத்த ஆரியூர் கிராமத்தில் உள்ள இந்து அறநிலைத்துறைக்குட்பட்ட மிக பழமையான ஆலயமான ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ நந்தகோபாலகிருஷ்ணன் ஆலயத்தில் இன்று புரட்டாசி மாத மூன்றாம் சனிக்கிழமை தினத்தினை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ நந்தகோபாலகிருஷ்ணருக்கு சிறப்பு அபிஷேகம், அர்ச்சனை மற்றும் அலங்காரம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுராந்தகம் அருகே தென் திருப்பதி என அழைக்கப்படும் மலை வையாவூர் மலை குன்றின் மீதுள்ள ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையொட்டி ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பெருமாளை தரிசனம் செய்தனர். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாகும். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்து மலை வையாவூரில் உள்ள தென் திருப்பதி என்னும் அருள்மிகு அலமேலு மங்கை தாயார் சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் புரட்டாசி சனிக்கிழமையொட்டி சிறப்பு அலங்காரத்துடன் மூலவரும் ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் உற்சவரும் காட்சியளித்தனர். காலையிலிருந்து நீண்ட வரிசையிலிருந்து பக்தர்கள் பெருமாளையும் தாயாரையும் தரிசித்து வருகின்றனர். பக்தர்கள் நேர்த்திக்கடனாக மொட்டையடித்து கோவிந்தா கோவிந்தா என கோஷத்துடன் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் பல்லாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காலையிலிருந்து சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கின்றனர். கோவில் சார்பாக வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாத அன்னதானம் வழங்கப்படுகின்றன. நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்திருக்கும் நவ திருப்பதியில் மூன்றாவது ஆண்டு திருக்குடை யாத்திரை ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி முழக்கங்களுடன் குடை யாத்திரையில் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் சிறப்பானதாக நவ திருப்பதி திருத்தலங்களில் அமைந்துள்ளது. உலக மக்களின் சேமத்திற்காகவும் இயற்கை சீற்றங்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளும் விடுபடவும் நவ திருப்பதி பெருமாளுக்கு திருக்குடைகள் சமர்ப்பிக்கும் நிகழ்வு ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது.
இதற்காக எம்பெருமானுக்கு உகந்து புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையான இன்று காலை ஸ்ரீ வைகுண்டம் கள்ளர் பிரான் திருக்கோவிலில் குடை யாத்திரை தொடங்கியது. முன்னதாக டாக்டர் கிரிஜா சேஷாத்ரி மற்றும் ஹிந்து வித்யாலயா பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் இருபது வண்ண குடைகளை ஜியர் சுவாமிகளிடம் சமர்ப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து திருக்குடைகள் வழங்கும் நிகழ்வும் யாத்திரையும் துவங்கியது. நவ திருப்பதிகளான ஸ்ரீவைகுண்டம் என நான்கு திவ்ய தேசங்களின் தலைமை அர்ச்சகரிடம் ஜியர் சுவாமிகள் மற்றும் ஆன்மீக பெரியவர்கள் குடைகளை சமர்ப்பித்தனர். திருக்கோவிலில் ஜியர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி சடாரி மரியாதை செய்யப்பட்டது. குடையாத்திரையில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட நவ திருப்பதி பெருமாள்கள், ஸ்ரீ குருவாயூரப்பன் மற்றும் ராமானுஜர் திருவுருவங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. செண்ட மேளம் முழங்க பக்தர்கள் கோவிந்தா கோபாலா கோஷங்களோடு நடந்து வர பெண்கள் கோலாட்டம் அடித்தபடியும் பஜனை பாடல்கள் பாடியும் யாத்திரையில் பங்கு பெற்றனர். தொடர்ந்து இரட்டை திருப்பதி, தென் திருப்பேரை, திருக்கோளூர், ஆழ்வார் திருநகரி, ஆதிநாதர் திருக்கோவிலில் என குடையாத்திரை தொடர்கிறது. குடையாத்திரையில் திருப்பராய்த்துறை ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவன செயலாளர் ஸ்ரீ சத்யானந்த மகாராஜ், திருநெல்வேலி ஸ்ரீ சாரதா மகளிர் சுவாமி பக்தானந்தா, Dinamalar Dinesh, Srivaikuntam D S P Ramakrishnan, T V S trust நிர்வாகிகள் மற்றும் ஆன்மீக பெரியவர்கள் கலந்து கொண்டனர். குடை யாத்திரையை ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜியர் மடம் மற்றும் நெல்லை சகஸ்ரநாம மண்டலியினர் செய்திருந்தனர்.
நான் முடியாண்டு வேணும் சாமி.
பாத்துமா ரைட் ரைட்.
எல்லாரும் எடுத்துக்கோங்க. அதுல.